திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வெப்பநிலை நான்கு டிகிரியாக குறைந்ததால் உறைபனி நிலவுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் மணி நேதாஜி வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். மணி நேதாஜி, சொல்லுங்க, கொடைக்கானல்ல தற்பொழுது நான்கு டிகிரியாக வெப்பநிலை குறைந்திருக்கிறது, உறைபனி நிலவும் சூழல் அங்கே காணப்படுகிறது. மக்கள் இதை எப்படி எதிர்கொள்கிறார்கள்? இந்த கடும் குளிரை சமாளிக்க மக்கள் என்ன செய்கிறார்கள்?
வணக்கம் ரம்யா. மலைகளின் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் கொடைக்கானல் ஏரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியான கீழ்பூமி, அப்சர்வேட்டரி, ஜிம்கானா ரோட் போன்ற பகுதியில் உறைபனி நிகழ்வது வழக்கமாக இருக்கிறது. மேலும் நீர்நிலையங்கள் அருகாமையில் உள்ள புல்வெளிகள், வாகனத்தில் மேல் உறைபனி படர்ந்து வெள்ளை கம்பளம் போல் கண்களுக்கு காட்சி அளிக்கின்றனர். அதே போல் காய்ந்த மரம், குளிர்பான பாட்டில்கள், மலர்கள் போன்ற பொருட்கள் மேல் ப பனி காணப்படுவது மேலும் கண்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக அமைகிறது. மேலும் நேற்று ஐந்து டிகிரி வரை காணப்பட்ட நிலையில் இப்பகுதியில் இன்று சுமார் குறைந்து நான்கு டிகிரி மாறியதால் எதிர்வரும் நாட்களில் ஜீரோ டிகிரி செல்சியஸ் செல்லலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் குளிரை தாக்கு பிடிக்க முடியாமல் அங்கேயே சிறு தீமுட்டி உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் குளிர் காய்ந்து வருகின்றனர். அதேபோல் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் வெளியே செல்லும் பொழுது கை உறைகள், முகக்கவசங்கள் ஆகிய ஆகியவற்றை அணியாமல் வெளியே வருவதில்லை. மேலும் காலை நேரங்களில் நடைபயிற்சி செல்லும் உள்ளூர்வாசிகள் மற்றும் வேலைக்கு செல்லும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. ரம்யா.
கொடைக்கானலில்.